உன்னை ரட்சித்த தேவ குரல் உன்னை அழைப்பதை கேட்கலையோ? மாண்டிடும் மனிதர்கள் எத்தனையோ, மீட்டிட ஓடிடு அவர் வழியில். உன்னை ரட்சித்த தேவ குரல்.
இயேசு கிறிஸ்துவின் மகோன்னதமான நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதினைந்தாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்தில் நாம் இவ்விதமாய் வாசிக்கிறோம். அவர்களை விட்டுவிடுங்கள், அவர்கள் குருடருக்கு வழிகாட்டுகிற குருடராய் இருக்கிறார்கள். குருடனுக்கு குருடன் வழிகாட்டினால் இருவரும் குழியிலே விழுவார்களே என்றார். எப்பொழுது பரிசேயர் மற்றும் சாஸ்திரிகள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் வார்த்தைகளை கேட்டு இடரல் அடைந்து பின்வாங்க தொடங்கினார்களோ, அப்பொழுது கர்த்தர் தம்முடைய சிஷ்யர்களை பார்த்து அவர்களை விட்டுவிடுங்கள் என்று கூறினார். இதற்கு பின்னதாக இரண்டு காரணங்கள் உண்டு. முதலாவதாக, அவர்கள் குருடான வழிகாட்டிகளாய் இருந்தார்கள். அதாவது அவர்கள் பெருமை கொண்டவர்களும் புத்தி இல்லாதவர்களுமாய் இருந்தார்கள். இந்த இரண்டு குணங்களும் சேர்ந்து அப்படி ஒரு பண்பு அல்லது அப்படி ஒரு நடத்தையை உருவாக்குகிறது, எதை ஒருபோதும் மேம்படுத்த முடியாது. அவர்கள் ஆண்டவரை குறித்ததான அறிவிலிருந்து அஞ்ஞானிகளாய் இருந்தார்கள். மேலும் தெய்வீக வழிகளின் ஆவிக்குரிய சுபாவத்திற்கு அந்நியர்களாயும் இருந்தார்கள். அப்படி இருந்தும் ஒன்றுக்கும் பிரயோஜனமில்லாத மனிதர்களுடைய வழக்கத்தில் பெருமை கொள்ளுகிறவர்களாய் இருந்தார்கள். அப்படிப்பட்டவர்கள் அப்பாவியான மக்களை எப்படி வழிநடத்த முடியும்? அவர்கள் தங்களுடைய பாவத்தின் காரணம் தாங்களே நரகத்தில் அழிவதுமின்றி அடுத்தவர்களையும் அழிவுக்கு ஏதுவான வழியில் கொண்டு போகிறவர்களாய் இருக்கிறார்கள். யாரெல்லாம் மனுக்குலத்தின் ரட்சிப்பு நிமித்தம் சிலுவையில் பலியாகி மரித்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்து இன்றும் ஜீவிக்கிற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவில் விசுவாசம் வைக்கிறார்களோ, அவர்களுக்காக அவர் ஆவிக்குரிய கண்களின் அஞ்சனக்கல்லாய் இருக்கிறார். எது அவர்களுடைய ஆவிக்குரிய கண்களை திறக்கிறதா இருக்கிறது. அவர்கள் இப்பொழுது ஆண்டவரை குறித்ததான ஞானத்தை அறிகிறார்கள். மேலும் தெய்வீக வழிகளின் ஆவிக்குரிய சுபாவத்தை கடைபிடிக்கிறவர்களாயும் இருக்கிறார்கள். பிரியமானவர்களே, நீங்களும் அப்படியே செய்ய வேண்டும் என்பதே ஆண்டவரிடத்தில் உங்களுக்கான எங்களுடைய வேண்டுதலாயிருக்கிறது.